முஃமினுடைய வாழ்க்கையில் பொறுமை இருக்க வேண்டும். பொறுமையினூடாக ஒரு மனிதன் அல்லாஹ்விடம் உதவி தேட வேண்டும். ஒரு மனிதன் எப்படி தொழுது அல்லாஹ்விடம் உதவி தேடுறானோ அதுபோல ஒரு பவர் சக்தி பொறுமைக்கு இருக்கிறது. நீங்க உள்ளத்துல எந்த ஒரு பாவமும் செய்யாமல் இருக்கிற பொழுது கூட கவலை வரலாம். நீங்க நன்மை செய்தாலும் கவலை வரும். நீங்க வீட்டுல இருக்கிற பொழுது உங்களோட பிள்ளைகளினால் கவலை வரும். தொழில சம்பாதித்து கொண்டே இருப்பீங்க, ஆனா கவலை வரும். எல்லா நிலைகளிலும் கவலை வரும். எல்லா நிலைகளிலும் துக்கம் வரும். எல்லா நிலைகளிலும் பிரச்சனை வரும். எல்லா நிலைகளிலும் நீங்கள் நோவிக்கப்படுவீர்கள். ஆனால் அதற்கு அல்லாஹ் சொல்லுகிறான் அஸ்ஸபர். நீங்க பொறுமையாக இருந்து, ஒரு ஆள் உங்களுக்கு ஏசுறார், திட்டுறார், நீங்க பொறுமையாக இருந்து இந்த நேரத்தில் நீங்கள் துஆ கேட்டால் அது கபூலாக்கப்படும், அது ஏற்றுக்கொள்ளப்படும். அது மூமினுக்கு தெரியும். ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான்? யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. பொறுமையை கொண்டு அல்லாஹ் இடத்துல உதவி தேடுங்கள்டா. அல்லாஹ் பொறுமையா இருக்கிற நிலையில ஒரு மனிதன் உதவி தேடுவதை அல்லாஹ் சொல்கிறான் என்றால் அல்லாஹ் நிச்சயமாக அதற்கு பதில் கொடுப்பான். உங்களோட வாழ்க்கையில ஏற்படுற கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லா நிலைகளிலும் ஒரு முஃமின் பொறுமையை கை கடைபிடிக்கிற பொழுது அதற்கு அல்லாஹு தாலா மிகப்பெரிய கூலியை தருகிறான். அல்லாஹு தாலா அவனுடைய வாழ்க்கையில் ஆச்சரியத்துக்கு மேல் ஆச்சரியத்தை தருவான். ஏன்? ஒரு கட்டத்தில் நீங்கள் செய்கிற ஐந்து நிமிட பொறுமை உங்களுக்கு பல ஐயாயிரம் அருள்களை கொட்டி தரும். நீங்க வாழ்க்கையில பாருங்க, சில நபிமார்கள் சில நபிமார்கள் எல்லா நிலைகளும் எல்லா வாசல்களும் மூடப்படுகிற பொழுதும் அல்லாஹ்விடத்தில் தவறான அல்லது பொருத்தமற்ற வார்த்தைகளை பேசாமல் அல்லாஹ்வை நினைத்து கொண்டே இருக்கிறார்கள். பொறுமையோடு அல்லாஹ் கதவுகளை திறக்கிறான். ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் நீண்ட காலம் பிள்ளை இல்லாமல் இருந்தார்கள். அல்லாஹ்விடத்துல துஆ கேட்டு கேட்டு அடைஞ்சு கொண்டாங்க. மீண்ட வயிற்றுக்குள்ள யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் இருந்தார்கள். பொறுமையோடு இருந்து அல்லாஹ்வை துதித்து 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 அதிலிருந்து விமோசனம் பெற்றார்கள். முன்னால் கடல், பின்னால் ஃபிரௌன், ரெண்டு பக்கத்திலும் அழிவு இருக்கிறது. அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து பொறுமையோடு இருக்கிறார்கள். பின்னால வந்தவங்க, மூசா எங்களை அழிக்க பாக்குறீங்க, எங்களை கொண்டு இந்த நிலையில மாட்டி விட்டீர்களே என்று சொல்கிற பொழுது தன்னோடு இருக்கிறவர்களே தனக்கு எதிராக செயல்படுவதை போன்று பார்க்கிற ஒரு நிலையில் ஒரு முஃமின் பொறுமையை கடைபிடிக்கிறான். அல்லாஹு தாலா விடியல்களை திறந்து கொடுக்கிறான். எனவே ஒரு முஃமினுடைய வாழ்க்கையில் இரண்டாவது இரகசியம், அவன் பொறுமையோடு வாழ வேண்டும். பொறுமையை இழந்து விடக்கூடாது. ஒரு மனிதன் பொறுமையாக இருக்க விரும்பினால், பொறுமையை கடைபிடிக்க நாடினால் அல்லாஹ் அவனுக்கு பொறுமையை கொடுப்பான். எல்லா நிலைகளிலும், எங்களுடைய வார்த்தைகளில், எங்களுடைய பேச்சுக்களில், எங்களோட குடும்பங்களில், எங்களோட வாப்பா, எங்களோட உம்மா, சகோதர சகோதரிகள், வாயை நாங்கள் வார்த்தைகளை விட்டுவிடக்கூடாது.